நம்முடைய தேவனுடைய நாட்டில் law and order perfectly.
But in, in the land of our God, law and order is perfect.
இந்த சட்டத்தின்படி நீ நடந்தால்
If you walk according to the law,
உனக்கு நீதியாயிருக்கும்.
it would be righteousness to you.
இந்த சட்டத்தின்படி நீ நடந்தால் உனக்கு ரிவார்டு கிடைக்கும், உனக்கு கூட கொடுக்கப்படும்.
If you walk according to the law, you would have a reward. Everything would be added unto you.
நான் காலையில கூட சொன்னேன், நான் சின்ன பையனா இருக்கும்போது நம்ம தமிழ்நாடு போக்குவரத்து கழகம்னு ஒன்று இருக்கு பாருங்க, bus.
I tell you, when I was young, there's a Tamil Nadu Transport.
ஆ, இது வந்து நிறைய கம்பெனிஸாக இருந்துச்சு.
So it became several companies.
மதுரைக்கு அந்த பக்கத்தில் டிவிஎஸ்ன்னு ஒரு கம்பெனி ஓட்டுச்சு,
So in Madurai, T V S company, they organized.
TVS transport.
T V S Transports.
அது உண்மைக்கு பேர் போன ஒன்று.
It was a very famous transport.
அந்த டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸில் அந்த டிவி சுந்தரம் பிள்ளை ஐயருடைய பேரன் வந்து வண்டியில் ஏறினான்.
In that bus, so the grandson of T V Sundaram Pillai, he came and he came and alighted the bus.
ஒரு நாள் வண்டியில் வந்து பஸ்ஸில் ஏறினார். அவங்க அங்கே கண்டக்டர் சொல்லுவார், ஐயா சீட்டு வாங்குங்கள்.
The conductor said, "Sir, please buy a ticket."
அவர் சொன்னார், அவர் அது காட்டுற மாதிரி காட்டினார்.
So he just showed this
என்கிட்ட பா எனக்கு பெர்மிஷன்.
identity, permission.
அப்போ சொன்னால், அப்போ ஐடென்டி கார்டை கொடுங்கன்னு கேட்டான்.
Okay, give me your identity card.
அது கொண்டு வரலன்னாரு.
He said, I have not brought it.
Conductor சொன்னால், வண்டியை விட்டு கீழே இறங்குன்னா.
Conductor said, you get down from the vehicle.
யார?
Who?
இவ்வளோ பெரிய பஸ் ஓனர் கம்பெனிக்கு பேரனா வண்டியை விட்டு கீழே கண்டக்டர் சொல்றான்.
He asked the grandson of the owner of the transport to get down.
அவரு முறைச்சு பார்த்தாரு,
He just had. <laughs>
ரொம்ப தலை குனிவோடு கீழே இறங்கி போயிட்டார்.
So he was ashamed. He bowed down his head.
Duty முடிஞ்சு பஸ்ஸு டிப்போக்கு போச்சு.
And after duty, the bus went to the depot.
Manager வந்தார். டேய், அறிவு இருக்காடா உனக்கு?
The manager came. Have you got it?
யார்கிட்டடா சொன்ன?
To whom have you spoken?
பஸ்ஸை விட்டு இறங்குன்னு யார்கிட்டடா சொன்ன?
To whom you have spoken asking him to get down from the bus?
பயங்கரமா திட்டினாரு.
He scolded him.
போச்சுடா அவன் வேலை இருந்து விட போ,
So he thought his work is, you will have to go about us.
நீ நாய் மாதிரி சுத்த வேண்டியதான் போ. அங்கே தாத்தா கூப்பிட்றான், நாளைக்கு எட்டு மணிக்கு சீட்டை கிழிச்சு கையில் கொடுத்துருவான் போ.
So, uh, the, his grandfather is calling you. They will tear your worship.
பரவாயில்ல சார், சீட்டு போனால் பரவாயில்ல sir.
He said, never mind if I lose my.
காலையில் அவர் முதலாளி வீட்டுக்கு போனார்.
He went to the employer's house.
முதலாளி கோபமாக உட்கார்ந்துருக்கார்.
The employer was angry.
ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டார்,
He asked him one question.
இது என் பேரன்னு தெரிஞ்சு இறக்குனியா, என் பேரன்னு தெரியாம இறக்குனியா?
Have you uh, asked him to get down from the bus knowing that he was my grandson or not knowing that he was my grandson?
our சொன்னாரு, உங்க பேரன்னு தெரிஞ்சுதான் இறக்குனேன்.
He said, I knew pretty well that he was your grandson, I asked.
ஏன்னா நீங்க தானே சட்டம் போட்டீங்க.
But it was you who brought the law.
யாரானாலும் ஒண்ணு டிக்கெட் வாங்கணும், இல்லைன்னா பாஸ் வேணும்.
One thing they have to buy the or They had put the act.
யாரெல்லாம் கீழே இறக்கி நீங்க தானே சொன்னீங்க.
It's you who have brought that law.
அவர் ரொம்ப கோபமா சொன்னார், போடா.
He said very angrily, he asked him to get out.
சரி, சீட்டு கிழிஞ்சினார் சார்.
So he thought his work was over.
மறுநாள் காலையில order என்ன போட்டு தெரியுமா?
Next day morning, what happened?
இந்த மாதிரி உண்மையான ஆளுங்கெல்லாம் கண்டக்டர் கூடாது, இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் செக்க செக்கிங் இன்ஸ்பெக்டர் சீஃபா போடுறாங்க.
So these faithful peace persons, they should not be the conductor.
ஒரே நாள்ல ப்ரமோஷன் எங்க பண்ண தெரியுமா?
They should be the checking.
செக்கிங் இன்ஸ்பெக்டருக்கு chief.
In a single day, he became the chief of the checking inspectors.
நான் சொல்லுவேன், கற்பனைகளை கை கொண்டதுனால
I would say, since they held to the rule,
ஒரு உலகத்து மனுஷன் ஆசீர்வதிக்கப்படுவான்னா
if a worldly man is being blessed,
என் இயேசு அதை விட பெரியவர் தேவனார்.
my Jesus is greater than him.
அதனால தாங்க இயேசு யோவான் ஸ்நானம் ஞான ஸ்நானம் பெற வந்தார்.
It's, it's because of that Jesus came to be baptized of John the Baptist.
ஏ யோவான் ஸ்நானம் கேட்டாரு, ஆண்டவரே நான் உம்மால ஞான ஸ்நானம் பெறணும்,
John the Baptist asked, Lord, it's me who has to be baptized through you.
உம்முடைய பாதரட்சி அவிழ்க்க நான் பாத்திரவான் இல்லை,
I am unworthy to remove the lace of your shoes.
நான் வந்து உம்முடைய உம்முடைய பாதரட்சி அவிழ்க்க தகுதி இல்லை.
I'm not worthy to loosen the shoes.
ஏசு சொன்னார், இடம் கொடு, நீ சின்னவனா இருக்கலாம், என் பாதரட்சி அவிழ்க்க தகுதியற்றவனா நீ இருக்கலாம்,
Jesus said, give room. You may be young. You may be unworthy to unloose my shoes.
ஆனா நீ சொல்ற வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க அப்பா உனக்கு கட்டளை கொடுத்த வார்த்தை,
What about the words you say? It's my Father who has commanded you.
அந்த கற்பனையை நானே கை கொள்ளணும்.
So I have to adhere to that law.
அந்த கற்பனை நான் கை கொள்ளாவிட்டால் எப்படி மற்றவர்களை கை கொள்ள சொல்லலாம்?
If I do not adhere to that commandment, how would I ask others to adhere?
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
அவன் இடம் கொடுத்தான்.
And he suffered him so.
தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ள வேண்டும் என்பதற்கு மாதிரி என் ஆண்டவராய் இயேசு.
The Lord Jesus was a wonderful example to hold on to the commandments of God.
அவர் பாவ மன்னிப்புக்காக ஞாசம் எடுக்கல, உனக்கும் எனக்கும் மாதிரி வைக்கிறதுக்காக.
For sins. Neither for the remission of sins. It's for you and me. He has set an example.
அதுவே நீதின்னு சொன்னார்.
That is righteousness.
இப்படி எல்லா நீதி நிறைவேற்றணும்.
So all righteousness has got to be fulfilled.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா.
Glory be to the name of God.
நம்முடைய நீதி நிறைவேற்றோமானால் தேவன் நம்ம கூட கொடுக்கிறார்.
When we fulfill our righteousness, God is able to add unto all.
ஆகையினாலே தான் நீங்கள் உபாகமம் ஆறாம் அதிகாரம் முதல் மூன்று வசனங்களை வாசித்து பாருங்கள்.
Therefore, your Deuteronomy sixth chapter, first three verses.
என் கற்பனைகளை நீங்கள் கை கொள்வீர்களானால்
If you adhere to all my commandments,
நீங்கள் வாழ்நாள் நீடித்திருக்கும்.
you will live long.
வாழ்நாள் இருக்கிறதில்ல, நீடித்திருக்கும்.
So your days may be prolonged.
நான் அடிக்கடி யோசிப்பேன், ஒரு நாள் இந்த எசேக்கியா ராஜாவிடத்துல வந்து தீர்க்கதரிசி சொன்னா, உன்னுடைய ஆயுசு நாள் முடிஞ்சு போச்சு,
I used to think, the prophet came and spoke to King Hezekiah, your days are over.
உன்னுடைய ஆயுசு நாள் over, உன் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்து, நீர் மரித்து போவீர்.
Your days are over. Set your house in order. You would die.
ஆனா அவனுக்கு ஒண்ணு சொல்ல முடிஞ்சதுங்க, ஆண்டவரே என் ஆயுசு நாள் முடிஞ்சு போச்சு, நல்லதுதான், ஆனால் நான் உம்முடைய வசனத்தின்படி வாழ்ந்திருக்கேன்,
But he was able to say one thing, Lord, I it's good that my days are ended, yet I lived according to thy word.
உம்முடைய கற்பனையின்படி நான் விக்கிரகங்களெல்லாம் உடைச்சிருக்கேன்.
I broke the idols according to your law.
தேவன் மேல் வைத்த நம்பிக்கையிலே என்னை போல ஒரு ராஜா எனக்கு முன்னாலும் இல்லை பின்னாலும் இல்லை.
There was not a king before me or after me to follow your rules.
உம்முடைய கற்பனைகளெல்லாம் நான் கை கொண்டிருக்கிறேன்.
I had adhered to all your laws and commandments.
அந்த ஜெபத்தை தேவன் அங்கீகரிச்சார்.
God acknowledged his prayer.
பதினஞ்சு வருஷம் கூட்டி கொடுத்தார்.
He added him fifteen years.
ஏன் கூட்டி கொடுத்தார்?
Why did he add?
அவன் தைரியமா சொல்ல முடிஞ்சது, உம்முடைய கற்பனைகள் எல்லாம் நான் கை கொண்டேன், உம்முடைய பிரமாணத்தின்படி நடந்தேன்.
He was able to say boldly, Lord, I was able to adhere to your I, I walked according to your commandment.
அவன் ஜெபிச்சதுனால கொடுத்துடல, அவன் கண்ணீர் வடிச்சதுனால கொடுத்துடல, அவன் அழுததுனால கொடுத்துடல.
Not because he prayed, he gave. Not because he shed his tears, he gave. Not because he wept, he gave.
தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, என்னுடைய கற்பனைக்கு நீ கீழ்ப்படிந்தால்
The word of God says, since you believed my commandment,
உன்னுடைய ஆயுசு நாள் நீடித்திருக்கும்.
your days will be prolonged.
அவன் முடிந்து போன ஆயுசு நாட்களை பதினஞ்சு வருஷம் கூட்டி பெற்றான்.
The days that were ended, God extended for another fifteen years.
ஏனென்று கேட்டால் அவருடைய கற்பனைகளை அவன் கை கொண்டான்.
You know why? Since he was able to adhere to the commandments of God.
நீங்க வாசித்து பாருங்க, என் கற்பனைகளை கை கொண்டால் நீ நன்றாயிருப்பாய், நீ நன்றாயிருப்பாய், உன்னை விருத்தி ஆவாய்.
You read, when you, so you would be well if you stick to the law. You would be well. You would prosper.
உபாகமம் ஆறாம் அதிகாரம் மூன்று வசனங்களிலே மூன்று ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டிருக்கு.
In sixth chapter, there are three blessings in three verses.
ஒன்று ஆயுசு, இன்னொன்று நன்மை, இன்னொன்று உன் எல்லைகளுடைய விஸ்தாரம்.
Your, your life, your goodness, and your border will be increased.
இது யாருக்கு?
For whom?
என் கற்பனைகளை நீ கை கொள்வாயானால்,
To those who adhere to the laws of God.
நீ கவனிப்பாயானால் தேவனுடைய நாமத்துக்கு மகிமையும் கனமும் உண்டாவதாக.
If you would look to the laws of God, glory be to the name of God.
ஆகையினாலே தான் லூக்கா பதினோராம் அதிகாரத்திலே ஆண்டவர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போது இருபத்தி நாலு இருபத்தி எட்டு வசனங்களை வாசித்தீர்களானால், இயேசு பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போது ஒரு ஸ்திரீ கத்துகிறாள்,
Therefore, in Luke eleven, when uh, in twenty-four and twenty-eight, when Jesus preached, a lady cries,
உன்னை சுமந்த கர்ப்பம், உனக்கு பால் கொடுத்த முலைகள் பாக்கியம் உள்ளவைகள்.
blessed are the teats that gave you milk.
ஆனால் இயேசு சொன்னார், அப்படியானாலும் தேவனுடைய கற்பனைகளை கேட்டு அதன்படி செய்கிறார்களே அவங்க தான் பாக்கியவான்.
Jesus said, if it be so, uh, it's those who adhere to the law of God.
என்னை பெற்ற மரியாளை காட்டிலும், எனக்கு பால் கொடுத்த என் தாயை காட்டிலும்
More than Mary who gave birth, more than my mother who gave me suck, who's more blessed?
யார் பாக்கியம் உள்ளவங்கன்னா கர்த்தருடைய கற்பனையை கேட்டு அதன்படி செய்கிறவங்க பாக்கியவான்கள்.
Those who adhere to the word of God and keep it.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா.
Glory be to the name of God.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.